திருப்பெரும்புதூர் அதிமுக கூட்டணி கட்சி வேட்பாளர் ஜி பிரேம்குமார் அவர்களை ஆதரித்து நாட்டரசம்பட்டு ஊராட்சியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மதனந்தபுரம் கே பழனி திறந்த ஜீப்பில் வாக்கு கேட்டு பிரச்சாரம் செய்தார். காஞ்சிபுரம் மாவட்டம் அதிமுக காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் மேற்கு ஒன்றியம் சார்பில் மேற்கு ஒன்றிய செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான மதனந்தபுரம் கே பழனி தலைமையில் நாட்டரசம்பட்டு ஊராட்சியில் திருப்பெரும்புதூர் அதிமுக கூட்டணி கட்சி வேட்பாளர் ஜி பிரேம்குமார் அவர்களை ஆதரித்து திறந்த ஜீப்பில் வாக்கு கேட்டு பிரச்சாரம் செய்தார். அப்போது திருப்பெரும்புதூர் அதிமுக கூட்டணி கட்சி வேட்பாளர் ஜி பிரேம்குமார் அவர்களை ஆதரித்து நாட்டரசம்பட்டு ஊராட்சியில் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வேதகிரி மற்றும் சிறுவஞ்சூர் எம்ஜிஆர் இளைஞர் அணி துணைச் செயலாளர் பிரகாஷ் வேணுகோபால் ஆகியோர் ஏற்பாட்டில் வேட்பாளர் ஜி பிரேம்குமார் அவர்களுக்கு மாலை அணிவித்து ஆலத்தி எடுத்து சிறப்பான வரவேற்பளித்தனர். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட, வட்ட, கிளை கழக நிர்வாகிகள் மற்றும் பிற அணி நிர்வாகிகள், கட்சியினர், பொதுமக்கள் பங்கேற்றனர்.
வணக்கத்திற்குரிய வாக்காளர் பெருமக்களே, மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என மண்ணை விட்டு மறைந்தாலும் மக்கள் மனதை விட்டு மறையாமல் வாழ்ந்து கொண்டிருக்கும் புரட்சி தலைவி நல்லாசியோடும் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களின் பேராதரவோடும் வெற்றியின் வேட்பாளர் டாக்டர் ஜி பிரேம்குமார் அவர்கள் உங்கள் இல்லங்களை நாடியும் நல் உள்ளங்களை தேடியும் வெற்றியின் சின்னமாம் புரட்சி தலைவர் கண்ட சின்னம், வெற்றியின் சின்னமாம் புரட்சி தலைவி மீட்டெடுத்த சின்னம் இரட்டை இலை சின்னத்திலே வாக்களித்து உங்கள் குரலாக.